தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசார கூட்டம் சம்மாந்துறையில் நேற்று நடைபெற்றது.
හැබැයි අපිට ඕන මොන වගේ ආණ්ඩුවක්ද?
இன்று எமக்கு எவ்வாறான அரசாங்கம் தேவைப்படுகின்றது? வடக்கு, கிழக்கு, தெற்கு உள்ளிட்ட அனைத்து பகுதி மக்களினதும் நம்பிக்கையை வென்றெடுத்த அரசாங்கம் ஒன்றே தேவைப்படுகின்றது. அனைத்தின மக்களினதும் ஆதரவினை பெற்ற அரசாங்கத்தை நாம் அமைக்க வேண்டும். நீங்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கை காரணமாக இன்று நீங்கள் இங்கு ஒன்று கூடியுள்ளீர்கள். அந்த நம்பிக்கையை சீர்குலைப்பதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். எமது வெற்றி உறுதியான பொழுது எமது எதிர்த்தரப்பினர் பல்வேறு பொய்யான விடயங்களை கூறி வருகின்றனர். நாம் ஆட்சிக்கு வந்தால் ரமலான் பண்டிகை, ஹஜ் பண்டிகைகளில் ஒன்றை கொண்டாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் என நிந்தவூரில் ஹிஸ்புல்லா கூறியுள்ளாராம். நாம் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து வேளை தொழுவதற்கு சந்தர்ப்பம் அளிக்க மாட்டோம் என்று சிலர் கூறுகின்றனர். மக்களை ஏமாற்றுவதற்கு இவ்வாறு பொய்களை கூறி வருகின்றனர். அதே போன்றே சிங்கள மக்கள் மத்தியிலும் வேறு வகையான பொய்களை கூறுகின்றனர். இவ்வாறான பொய்களுக்கு நீங்கள் அகப்பட வேண்டாம். இந்த நாட்டில் தமிழ், சிங்கள பிரதான மொழிகளை பேசுகின்ற மக்கள் வாழ்கின்றனர். தமிழ் மக்களுக்கு தனித்துவமான கலாசாரம் காணப்படுகின்றது. முஸ்லிம் மக்களுக்கும் தனித்துவமான கலாசாரம் காணப்படுகின்றது. சிங்கள மக்களுக்கும் அவ்வாறே. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனைத்து மதங்களுக்கும் மதிப்பளிக்கும் அரசாங்கத்தையே உருவாக்கும். தமது தாய்மொழியில் அரசாங்கத்துடன் கொடுக்கல் வாங்கல் செய்ய முடியுமான அரசாங்கமாக எமது அரசாங்கம் இருக்கும். அனைவருக்கும் சமமான உரிமைகள் கிடைக்கும். உண்மையில் இனவாதிகள் யார்? இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச தோல்வியடைந்தார். அவர் எவ்வாறு மீண்டும் எழுந்தார்? கொத்துவில் கருத்தடை ஏற்படும் மாத்திரை உள்ளதாக கூறினர். அதன்போது சற்று எழுந்தனர். முஸ்லிம் கடைகளில் விற்கப்படும் ஆடைகளினால் பெண்களுக்கு கருத்தடை ஏற்படும் என்று பிரச்சாரம் செய்தனர். அதன் பின்னர் அதனை விட சற்று எழுந்து நின்றார். கருத்தடை ஏற்படுத்தும் வைத்தியர்கள் உள்ளார்கள் என்று பின்னர் கூறினர். அதனை அடுத்து மஹிந்த ராஜபக்ச நேராக எழுந்து நின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றதில் மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்றார். தோல்வியடைந்திருந்த ராஜபக்ச தரப்பினர் இவ்வாறு வெற்றி பெற்றனர். இனவாத மூலமே வெற்றி பெற்றனர். வாடிய தாமரை மொட்டு மீண்டும் எவ்வாறு மலர்ந்தது? இனவாதம் மூலமே தாமரை மொட்டு மீண்டும் மலர்ந்தது. தற்போது தாமரை மொட்டின் உறுப்பினர்கள் எங்குள்ளனர்? ஒரு தரப்பினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் உள்ளனர். கோவிட் தொற்று காலத்தில் உலக நாடுகள் நல்லடக்கம், தகனம் இவை இரண்டுக்கும் சந்தர்ப்பம் வழங்கிய பொழுது அமைச்சரவை நல்லடக்கம் செய்ய முடியாது, தகனம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தது. அன்று இவ்வாறு இனவாதத்தை தூண்டியவர்களின் தலைவராக ரணில் விக்ரமசிங்க இன்று உள்ளார். சஜித் பக்கம் யார் உள்ளனர்? இவ்வாறு இனவாதத்தினை தூண்டியவர்கள் சஜித் பக்கத்திலும் உள்ளனர். எனவே இனவாதத்துக்கு ஒருபோதும் துணை போகாத கட்சியே தேசிய மக்கள் சக்தியாகும். ஆகவே இந்த தேர்தலில் எம்மை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமல்லவா?
ජාතික ජනබලවේගය.
දිනවන්න ඕනේ නැද්ද?
ஊழல் இல்லாத, இளஞ்சம் எடுக்காத, மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாத, நியாயமாக இந்த நாட்டை பற்றி சிந்திக்கிய ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரம் எங்களுக்கு தேவை. இந்த நாடு வங்குரோத்து அடைஞ்சிக்கு. இந்த வங்குரோத்து அடையிறதுல முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கும் பெரிய பங்களிப்பிக்கு. டீல் அரசியல், டீலர்ஸ் லீடர்ஸுக்கு பதிலாக எங்களுக்கு டீலர்ஸ் மாதிரி கிடைச்சி. எந்த நாளும் டீல் தான். முஸ்லிம் அரசியல் கட்சிகள தலை ஒரு இடத்துக்கு வால் இன்னொரு இடத்துல வச்சு அதுவும் பிளான் பண்ணி ஆயிக்கும் பெரும்பாலும். நாங்களே மாறேலும் இங்களையும் மாறேன். கொள்கை இல்லாத அரசியல்.